ஆட்டுக்கால் பாயா பண்ணுவோம். நான் இதுக்கு வந்து நல்லா வேக வச்சுட்டேன். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது தாளித்து விடுவோம். பாயா பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கிடுவோம் அடுப்பில். அதில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சிருச்சு. அதுக்கு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்டார் பூ போட்டுக்கிடுவோம். ஏலக்காய், பட்டை, காஞ்சி இலை எல்லாம் போட்டு இது நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சம் செவக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்குவோம். இது ரொம்ப ஈஸியாக இது பண்ணிடலாம். நம்ம கடையிலையும் நல்லா பாட் நல்லா கருகு சுட்டு கொடுத்துருவாங்க. அது கடையிலையும் நல்லா க்ளீன் பண்ணி நம்ம கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா வாங்கிட்டு வந்துடலாம். ஒரே தக்காளி வதக்கிக்கோங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எவ்வளோ காரம் வேணுமோ, கால் எவ்வளோ வேக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த காலோட எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள். இதெல்லாம் இதில் நல்லா வந்து வதக்கிக்கிறோமோ. நம்ம இந்த ஆட்டுக்கால் வேக வச்சுருக்கிறோம்ல, அதையும் எடுத்து இதில் ஒன்றா ஊற்றிடுவோம். இது நல்லா வேக வைக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டு பார்த்து நம்ம கரெக்டாக நம்ம வேக வச்சுக்கிடுவோம். நல்லா கொதிக்கணும். அந்த பேன் சின்னதாக இருந்தனால இந்த இந்த குக்கரில் ஊற்றிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் கரெக்டாக போட்டு நம்ம வந்து இப்போ நல்லா மூடி வச்சுருவோம். ஆட்டுக்கால் பாயாவுக்கு வந்து அரைக்க வேண்டியது வந்து வெள்ளைப்பூண்டு, தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக் ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கிடுவோம். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே நம்ம குக்கரில் வச்சுருக்கிறது வந்து நல்லா வேகட்டும். நல்லா இந்த உப்புலாம் சாடுற மாதிரிக்கு நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கோம். நல்லா க காரமும் சேர்கிற மாதிரிக்கு கொஞ்சம் நேரம் வச்சுருவோம். நல்லா மூணு விசில் வரட்டும். இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இதில் அரைச்சி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் ஊற்றிடுவோம்.
அது நல்லா கிண்டி விட்டுருவோம். அவ்வளோதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒயிட்டாகவும் வைக்கலாம். ஒயிட்டாக வந்து இந்த ம நம்ம வந்து மிளகாய் தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றுனோம்னா நல்ல கலர் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், தேங்காய் ஊற்றிருக்கோம், கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நான் கரெக்டாக உப்பு எல்லாம் போட்டு நல்லா வச்சாச்சு. பாருங்கள், ஆட்டுக்கால் பாயா சூப்பராக பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா இடியப்பத்துக்கும் ஆப்பத்துக்கும் சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.